ஒளிபரப்ப இருக்கிறார்கள். அதிலே குறிப்பிட்டிருக்கிறதை நீங்கள் கவனத்திலே கொண்டு எதிர்காலத்திலே திருத்த வாக்குச்சாவடி பட்டியலை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை குறித்து அதிலே விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அதனை ஒட்டித்தான் இங்கே நமது பார்வையாளர் அவர்களும் இங்கே வருகை தர இருக்கின்ற கழகத்தினுடைய வழக்கறிஞருடைய இணைச் செயலாளர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் இங்கே எடுத்துரைக்க உள்ளார்கள். அதனை ஒட்டி நமது பணியினை அமைத்துக் கொள்ளிட வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது அந்த காணொளி காட்சியை ஒளிபரப்ப இருக்கிறோம்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், மேடையிலும் அரங்கிலும் வீற்றிருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளுக்கும் செயல்மரபர்களுக்கும் என் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக உங்களையெல்லாம் வரவழைச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம். இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடினமான விஷயந்தான், கொஞ்சம் கவனமாக கேட்கணும்.